எவர் சொன்ன வார்த்தை இறைவனுடைய அரசில இறைவனுடைய காலடியிலே சென்று சேர்ந்ததோ, ஒரு மாநிலம் எரிந்து நிற்கும் பொழுது அதனுடைய சாம்பல் மேலே ஏறி நின்று கொண்டு தன்னுடைய பெருமையை பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய அளவிற்கு மனசாட்சி இல்லாத சமூகமா? இரு புனித ஸ்தலங்களை தாங்கி இருக்கக்கூடிய ஒரு நாடு தேவையா?
வருமானம்
அதை நான் கொடுக்கிறேன். நீ இவன் கேட்டா வந்துச்சு அங்க பெட்ரோல். காசாவுல நானூத்தி எழுபது நாட்களாக காட்டுகிறான்.
இறைவன் சொல்லி
அவர்கள் சொன்ன சொல்லில் நிற்க மாட்டார்கள். ஐம்பதாயிரம் பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரம் பள்ளி வாசல்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது.
அடுத்த நாள் அறிவிச்சானா
எங்க அடிச்சா வலிக்குமோ அங்க அடிச்சிருக்கக்கூடியது யாராக இருக்க வேண்டும்?
அவங்களுக்கு கூலி கொடுக்கிறான் இறைவன்.
இறைவனாகத்தானே இருக்கணும். அந்த நேரத்தில் அவனுக்கு உதவி செய்பவர் எவரும் இல்லை என்று இறைவன் நாற்பத்தி ஏழு பதிமூணுல சொல்லி காட்டுகிறான். இறைவன் ஏழாம் தேதி இந்த குர்ஆன் வசனத்தை இறக்கியதை போல இருக்கிறது. இது ஒரு எச்சரிக்கை. இறைவன் அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு புற்பூண்டுகள் மிஞ்சாது. அமெரிக்கா என்று சொல்லக்கூடிய கலிபோர்னியா நாட்டுல இப்படியெல்லாம் இறைவன் திட்டம் தீட்டி இப்படி ஒரு நிலைமையை இறை இறைவன் அவர்களுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறான். அப்படி என்ன அவர்கள் அட்டூழியம் செய்தார்கள், அநியாயம் செய்து விட்டார்களா என்றால், இவர்களுடைய பொருளாதாரம் தான் பாலஸ்தீனத்திலே நடக்கப்படக்கூடிய அனைத்து அழிச்சாட்டியங்களுக்கும் அட்டூழியங்களுக்கும் உயிர் பலி போவதற்கும் ஐம்பது சதவீத காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை நாம சொல்லல, இதுவும் தரவுகள் அடிப்படையில சொல்றது. ஐம்பது சதவீத பங்களிப்பை இவர்கள் தான் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை இன்று வரை அவர்கள் தான் செலுத்திக் கொண்டிருந்தார்கள். அப்ப இறைவன் என்ன செய்யறான்? இன்னல்லாஹ் மாசாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். ஹஸ்பி அல்லாஹ் நாமல் வக்கீல். இதையெல்லாம் பாலஸ்தீன மக்கள் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஆயிரம் தடவை, லட்சம் தடவை, கோடி தடவை சொல்லிவிட்டார்கள். எவர் சொன்ன வார்த்தை இறைவனுடைய அரசில இறைவனுடைய காலடியிலே சென்று சேர்ந்ததோ அதை இறைவன் அங்கீகரித்துக் கொண்டான், அதை மதிப்பு மிக்கதாக எடுத்துக்கொண்டான். ஆமா, நான் தான் வக்கீல், நான் தான் வக்கீல், நீ சொல்லிட்டு இல்ல, நான் அந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டேன். நீ பொறுமையா இருக்கிறியா, உன்னுடைய பொறுமைக்கு நான் கூடித்தரேன். அதை அவன் செய்து காட்டியிருக்கிறான். நம்ம நாட்டுல வெள்ளம் போனுச்சுன்னா எல்லா பள்ளிவாசல்களையும் திறந்து விட்டு உங்களுடைய அனைத்து காரியங்களையும் இங்கே வந்து செய்து கொள்ளுங்கள். பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், பிள்ளைகள், பெரியவர்கள் எல்லாரும் பள்ளிவாசலிலே வந்து தங்கிக் கொள்ளுங்கள். நீங்க தூங்கிக்கங்க, சமைச்சுக்கங்க, சாப்பிட்டுக்கங்க. உங்களுக்கு சமைச்சு வேணாலும் நாங்க போட்டு தர்றோம். எங்களுடைய பாத்ரூமை யூஸ் பண்ணிக்கங்க, பள்ளிவாசல்ல படுத்து தூங்கிக்கங்க. நீங்கள் வணங்காவிட்டாலும் தேவையில்லை, நாங்க அதை கேட்க மாட்டோம். நீங்க வணங்க நாங்க சொல்ல மாட்டோம். எங்களுடைய வணக்க நேரத்தில் நாங்கள் ஒதுங்கி ஒரு ஓரத்தில் நாங்கள் தொழுது கொள்கிறோம் என்று எல்லா பள்ளிவாசல்களையும் திறந்து விடக்கூடிய சமூகம். ஒரு மாநிலம் எரிந்து நிற்கும் பொழுது அதனுடைய சாம்பல் மேலே ஏறி நின்று கொண்டு தன்னுடைய பெருமையை பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய அளவிற்கு மனசாட்சி இல்லாத சமூகமா என்றால் இல்லை.
ஏன் இதை நம்ம சொல்லி காட்டுகிறோம் என்று சொன்னால், இறைவன் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் சொல்லி காட்டுங்கள் என்று நம்மை சொல்லுகிறான். அப்படி அப்படி சொல்லி காட்டலைன்னா இவ்வளவு பெரிய திட்டம் தீட்டி இந்த மிஷினை செய்து முடிச்சாலே வெற்றிகரமாக, அந்த இறைவனுடைய செயல்பாட்டிற்கு என்ன அர்த்தம்? நாம் இப்படி பேசாவிட்டால் இறைவனுடைய தன்மானத்திற்கு, இறைவனுடைய செயல்பாட்டிற்கு நம்ம மதிப்பு கொடுக்கவில்லை என்ற அர்த்தம். இந்த படிப்பினை என்பது அவனுக்கு மட்டுமல்ல, அங்கே யூதர்கள் வாழ்ந்தார்கள், பணக்காரர்கள் வாழ்ந்தார்கள், அவர்கள் அட்டூழியம் செய்து கொண்டிருந்தார்கள், அதனால் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது. இப்படி ஒரு செயலை நீங்கள் செய்தாலும் உங்களுக்குத்தான் இந்த நிலைமை என்று இறைவன் எச்சரிக்கை விடுக்கிறான். இரு புனித ஸ்தலங்களை தாங்கி இருக்கக்கூடிய ஒரு நாடு இன்றைக்கு இஸ்லாமிய கலாச்சாரத்திலிருந்து, அடிப்படை கலாச்சாரத்திலிருந்து தடம் புரண்டு இன்னொரு பக்கம் சென்று கொண்டிருக்கிறதே, அவனுக்கும் சேர்த்துத்தான் இந்த எச்சரிக்கை. நீ உலக பகட்டுக்காக, உலகத்தினுடைய பெருமைக்காக, உலகத்தினுடைய வருமானத்திற்காக, உனக்கு வருமானம் தேவையா அதை நான் கொடுக்கிறேன், நீ இவன் கேட்டா வந்துச்சு அங்க பெட்ரோல், அவனுக்கும் சேர்த்துத்தான் இந்த படிப்பினை. காசாவுல காசாவுல நானூத்தி எழுபது நாட்களாக இந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று போர் நிறுத்தம் என்று ஒரு வார்த்தையால் சொல்லி முடித்தார்கள். ஆனால் போர் நிறுத்தம் என்று சொன்ன இருபத்தி நாலு மணி நேரத்துல நேற்றிலிருந்து இப்பொழுது வரை கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று பேர்களை கொன்றிருக்கிறார்கள். விழுந்துகிட்டே இருக்கு, ஏவுகணை விழுந்துகிட்டே இருக்கு. அவன் என்ன சொல்றான், ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தானே ஒப்பந்தம்னு நம்ம சொல்லியிருக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்ப இடைப்பட்ட நாள் இருக்குல்ல, வெள்ளி சனி ரெண்டு நாள் இருக்குல்ல, ரெண்டு நாள்ல நான் செய்து காட்டுறேன். ஆனா இந்த ஒப்பந்தத்தை சென்ற முறை அவர்கள் முறியடித்ததை போல இந்த முறையும் என வரலாற்றில் இறைவன் சொல்லி காட்டுகிறான், அவர்கள் சொன்ன சொல்லில் நிற்க மாட்டார்கள். வஞ்சகம் செய்யக்கூடியவர்கள், நாவை பிறண்டு பிறண்டு பேசக்கூடியவர்கள். சொல்றாங்கல்ல, எத்தனை யூதர்களுடைய நயவஞ்சகத்தனம் என்ற தலைப்புல நான் பேசும் பொழுது எத்தனை ஆதாரங்களை நான் காட்டினேன். இதுவரைக்கும் பதினெட்டாயிரம் குழந்தைகள், பனிரெண்டாயிரம் பெண்கள், இருபதாயிரம் ஆண்கள் உட்பட ஐம்பதாயிரம் பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரம் பள்ளிவாசல்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இருநூறு மருத்துவமனைகள், இருநூத்தி ஐம்பது பள்ளிக்கூடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை லட்சம் மக்கள் அனாதையாக ஆங்காங்கே முகாம்களில் இருக்கிறார்கள். யூஎஸ் டாலர் கணக்குல ஐம்பது பில்லியன் அளவிலான நஷ்டத்தை பாலஸ்தீன மக்கள் அடைந்திருக்கிறார்கள். சரி, இப்ப கலிபோர்னியா எரிஞ்சிருச்சு.
அவங்களுக்கு ஐம்பது பில்லியன் கிடைச்சிருமா? ஐம்பதாயிரம் உயிர்கள் வந்துருமா? அப்படியும் கேள்வி கேட்கலாம்ல. ஆமா, இதற்கு பிறகு அந்த உயிர்கள் போகக்கூடாது, இதற்கு பிறகு அவனுடைய அழிச்சாட்டியம் நடக்கக்கூடாது. அப்படின்னா என்ன செய்யணும்? எரியிறத உருவனம்னா அடுப்பு தானா நின்றும். அதனால என்ன செஞ்சான் இறைவன்? எரியறத உள்ள சொருவுனா அவன் எரிஞ்சு போனா. இன்னைக்கு அடுத்த நாள் அவன் அறிவிக்கிறான். அடுத்த நாள் அறிவிச்சானா எங்க அடிச்சா வலிக்குமோ அங்க அடிச்சிருக்கிறான் இறைவன். அல்லதீன உர்ஜிஉ மின் தியாரிஹிம் பி ஹைரி லஹக் இல்லா யகூலு ரப்பனல்லாஹ். அவர்கள் இருந்த இடத்திலிருந்து, வாழ்ந்த இடத்திலிருந்து அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்களே, அவர்கள் என்ன செய்தார்கள்? நாங்கள் வணங்கக்கூடிய இறைவன் ஒருவன் தான் என்று சொன்னார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன காரணத்திற்காக அவனுடைய இடத்தை அபகரித்துக் கொண்டு அவனை விரட்டினான். அவங்களுக்கு கூலி கொடுக்கக்கூடியது யாராக இருக்க வேண்டும்? இறைவனாகத்தானே இருக்கணும். வேற யாரு கொடுக்க முடியுமா? வேற யாரு கொடுத்தா செல்லுமா? வேற யாரு அது கொடுத்தா தாங்க சரியா இருக்குமா? அளவு சரியா இருக்குமா? இப்ப இறைவன் தானே செய்யணும். இறைவன் சொல்லி காட்டுகிறான் நாற்பத்தி ஏழு பதிமூணுல, வகாயிமி மின் கரியாதி ஹிய அசத்து கூவத்தும் மின் கரியத்தில் அல்லதி அஹ்ரஜத்தக்க அஹ்லக்னாக்கும் ஃபலா நாசிர லஹும். உங்களை அநியாயம் செய்து வெளியேற்றினார்களே, அவர்களை விட இந்த உலகத்துல அவர்களை விட பலமான எத்தனையோ கூட்டத்தார்களை இந்த உலகத்திலே நான் வாழ வைத்திருக்கிறேன். அவர்களுடைய அழிச்சாட்டியத்தின் காரணமாக நான் அவர்களை அழித்தேன். அப்பொழுது அவர்களுடைய பலம் அவர்களுக்கு பயன்படவில்லை. உலகமாக வல்லரசு, எல்லா விதமான நவீன காரியங்கள், நவீன ஆயுதங்கள் என்னிடத்தில் இருக்கிற என்று பெருமை பாராட்டிக் கொள்கிறானே, நாசா என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்றானே, ஐநா என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்னு சொல்றானே, அவனால என்ன முடிஞ்சிச்சு? அவனுடைய பலம் அவனுக்கு உதவவில்லை. அந்த நேரத்தில் அவனுக்கு உதவி செய்பவர் எவரும் இல்லை என்று இறைவன் நாற்பத்தி ஏழு பதிமூணுல சொல்லி காட்டுகிறான். ஃபலம்மா அஹசு ஃபசானா இதாகும் மின்ஹா யர்குதூன். வேதனை வருவதை பார்த்து அவர்கள் விரண்டு ஓடுகிறார்கள். இறைவன் ஏழாம் தேதி இந்த குர்ஆன் வசனத்தை இறக்கியதை போல இருக்கிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு கால சூழ்நிலையிலும் இறைவன் எது நடக்குமோ அதை தான் குர்ஆன்ல சொல்லி காட்டி இருக்கிறான். ஆயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்னதாக வேதனை வருவதை பார்த்து அவர்கள் விரைந்து ஓடுகிறார்கள். இந்த வேதனையை இறக்கிய மலக்குமார்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க அங்கே நின்று கொண்டு கூப்பிடுறாங்களாம், லா தருக்குது, நீங்க ஓடாதீங்க, வ- உ- உ- வ- உர்ஜிஹு இலா, உங்களுடைய இடத்துக்கு நீங்க திரும்பி வாங்க. உர்ஜிஹு இலா, நீங்கள் திரும்பி வாங்க, உங்களுடைய இடத்துக்கு திரும்பி வாங்க. ஏன் திரும்பி வாங்க? மா உத்ரிஃப்தும் ஃபிஹி மசாக்கினிக்கும் வ அல்லக்கும் துஸ்அலூன். இந்த இடத்துல இருந்து கொண்டுதானே, இந்த உங்களுடைய இடங்கள்ல இருந்து கொண்டுதானே நீங்கள் அழிச்சாட்டியம் செய்து கொண்டிருந்தீர்கள். நான் உங்களுக்கு கொடுத்த வ- வசதிகளை கொண்டு சுகபோகங்களை கொண்டு அழிச்சாட்டியம் செய்து கொண்டிருந்தீர்கள் இல்லையா? அந்த இடத்துக்கு திருப்பி வாங்க. ஏன் தி- ஏன் ஓடி போறீங்க உங்க இடத்தை விட்டுட்டு என்று ஓடி போறவர்களை பார்த்து மலக்குமார்கள் கூப்பிடுவார்கள் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறார். நூறு அடி, இருநூறு அடி, முன்னூறு அடிக்கு தூரத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்க ஒரு மரம் எரியுது. அதுவும் எப்படி எரியுது? கீழ இருந்து எரியல, மேல உச்சியில எரியல, நடுவுல எரியுது. நடுவுல இருந்து எரியுது. இது எப்படி சாத்தியம்? முன்னூறு அடி இருநூறு அடிக்கு வித்தியாசத்துல, முன்னூறு மீட்டர் இருநூறு மீட்டர் வித்தியாசத்துல நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்க ஒரு வீடு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்படி இது சாத்தியம் என்றால் இறைவன் செய்து காட்டியிருக்கிறான் இந்த எச்சரிக்கையை. இவன் அழித்து விடவில்லை, இது ஒரு எச்சரிக்கை. இறைவன் அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு புற்பூண்டுகள் மிஞ்சாது. இருபத்தி ஒன்னு பதினஞ்சுல இறைவன் சொல்றான், ஃபமா ஜால தில்க தாவதுஹும் ஹத்தா ஜஅல்நாஹும் ஹசீதன் ஹாமிதீன். அறுவடை செய்யப்பட்ட அறுவடை செய்யப்பட்ட வயல்களில் விளைச்சல்கள் எல்லாம் எடுத்து போனதற்கு பிறகு அந்த வைக்கோல்கள் எரித்து விடப்பட்டு சாம்பலாக கிடக்குமே, அதே போல அவர்களுடைய இடங்கள் ஆக்கப்பட்டு விட்டது. வமா ஹலக்னா சமா வல்லார்த வமா பைனஹுமா லாயிபீன். வானத்தையும் பூமியையும் அவற்றுக்கு இடையே உள்ளவற்றையும் விளையாட்டாக நான் படைக்கவில்லை. விளையாட்டு நீங்க எடுத்துக்காதீங்க, இதுல உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது, எச்சரிக்கை இருக்கிறது என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். இறைவன் இது போன்ற எச்சரிக்கைகளை, அழிவுகளை அவர்களுக்கு மட்டும்தான் ஏற்படுத்தி இருக்கிறானா என்றால் எல்லா மக்களுக்கும் தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறான். மக்காவிலும் வெள்ள வெள்ளம் போகுது, இந்தோனேசியாவிலையும் போகுது, மலேசியாவிலையும் நடக்குது, முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய பகுதியிலையும் தான் அந்த மாதிரி நடக்குது. இதுவெல்லாம் இறைவனுடைய வழிகாட்டுதல். அதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையில எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? முஸ்லிம்களுக்கான நற்செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவாக பெற்று தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி லில்லதி நஜ்ஜானா ஃபி மஃதல்லாஹு ஃபிஹி. இறைவா, அவர்களைப் போல என்னுடைய சமுதாயத்திற்கு நீ சோதனை தந்து விடாதே.
சோதனை வரும். அந்த சோதனை எப்படியாக நமக்கு இருக்கும் என்று சொன்னால் மிக சிறியதாக இருக்கும், சகித்துக் கொள்ளக்கூடியதாக, பொறுத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கலிபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஒரு பள்ளிவாசல்களும் எரிந்து போயிருக்கிறது. ஆனால் அந்த பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடிய முஸ்லிம்கள் இன்றைக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ்ல உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம் நாடுகளிலிருந்தும் முஸ்லிம்களிடத்திலிருந்து வசூல் செய்து மக்கள் அனைவருக்கும் பங்கிட்டு கொடுக்கக்கூடிய வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய வேலை! அந்த பள்ளிவாசல்கள் திருப்பி கட்டப்படுவதற்கு ஃபண்டுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கிறது. மற்றவர்களுக்கும் வந்து குவியுது, இல்லைன்னு சொல்லல. இறைவன் சொல்லி காட்டுகிறான் இல்லையா, மற்றவர்களுக்கு கொடுப்பதை போல சோதனையை எனக்கு என்னுடைய சமுதாயத்திற்கு கொடுத்து விடாதே. இறைவன் அந்தந்த இடத்துல பாதுகாத்துக் கொள்வான். நுதிக்கன்னகும் அதாபில் அத்னா துனல் அதாபில் அக்பர். ஒரு சில சோதனைகளை தவிர உங்களுக்கு ஒரு பெரிய சோதனை பெரிய சோதனைகளை நாம் தந்து விட மாட்டோம். இறைவன் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். ஒரு சில சோதனைகளை தவிர பெரிய சோதனைகளை நாங்கள் ஆட்படுத்தி விட மாட்டோம். காரணம் என்ன? நீங்கள் என்னை நினைப்பதற்காக, திக்ர் செய்வதற்காக, இபாதத்தாளிகள் என்னை திக்ர் செய்வதற்காக. அல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே, இன்னு குலூபுஹிம் பி திக்ரில்லாஹி, நீங்கள் என்பால் திருப்தி கொள்வதற்காக, என்பால் நினைவில் இருப்பதற்காக உங்களை நான் அருள் செய்தவனாக இந்த போல சிறிய சிறிய சோதனைகளை ஏற்படுத்துகிறேன் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். அப்படிப்பட்ட நம்பிக்கை கொண்டவர்களாக வல்ல இறைவன் நம்மை ஆக்கி அருள்வானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.